வணக்கங்க. ஆக்சுவலாக நேற்று வந்து சிங்கிள் வே சுவிட்ச் கனெக்ஷன் எப்படி யூஸ் பண்ணணும், அப்புறம் சாக்கெட் சுவிட்ச் பயன்படுத்தி சாக்கெட்டுக்கு எப்படி பவர் சப்ளை கொடுக்கணும், அப்புறம் வந்து டூ வே சுவிட்ச், இது மூணுமே நேற்று நம்ம போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க Godown wiring வந்து போடுங்க அப்படின்ட்டு. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம Godown wiring தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து இப்போ என்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு டூ வே சுவிட்சு, ஒரு சிங்கிள் வே சுவிட்சு. இதுக்கு நீங்கள் இன்னும் ஆட் பண்ணிட்டே போகலாம். ஆட் பண்ணும்போது பல்புமே சேர்ந்து அதை ஆட் பண்ணிக்கணும். இப்போதைக்கு என்கிட்ட மூணு பல்பு மூணு சுவிட்ச் இருக்கு. அதில் வந்து ரெண்டு டூ வே, ஒரு சிங்கிள் சிங்கிள் வே சுவிட்ச். இப்போ இதை பயன்படுத்தி எப்படி நம்ம Godown wiring வந்து பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே சுவிட்சுக்கு வந்து கீழே இன்புட்டில் வந்து இன்கமிங் தான் சப்ளை கொடுக்கணும். ஸோ சிங்கிள் வே சுவிட்சில் மேல் பக்கமாக உள்ள டெர்மினலில் ஒரு ஒயரை கனெக்ட் பண்ணிப்போம். ஆக்சுவலாக இது Godown ஒயருக்கான கனெக்ஷன். ஸோ மேலே கனெக்ட் பண்ணியாச்சா? இப்போ இந்த மேலே கனெக்ட் பண்ணியிருக்க ஒயரை டூ வே சுவிட்சில் மூணு டெர்மினலில் காமனில் கொடுக்கணும். எப்பயுமே வந்து ரெண்டு டெர்மினல் வந்து அவுட்டு, ஒரு டெர்மினல் சென்டர் வந்து காமன். காமனில் தான் வந்து இன்கமிங்கும் கொடுக்கணும், அவுட்டும் எடுக்கணும். அதாவது லைனுக்கான லோடுக்கான இதுவும் கொடுக்கணும். ஸோ எப்படி கொடுத்துருக்கேன்னு தெரியுதா? சிங்கிள் வே சுவிட்சில் மேலே அவுட்புட்டில் காமனில் சென்டரில் கொடுக்கணும். ஓகேவா? இப்போ இந்த காமன் சென்டர்ல இருந்து சாரி காமனில் இந்த டூ வே சுவிட்சில் கீழ் டெர்மினல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கீழ் டெர்மினல்லேருந்து எடுத்து இன்னொரு டூ வே சுவிட்சோட சென்டரில் கொடுக்கணும் காமனில். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இன்னொரு முறை சொல்கிறேன், தெளிவாக பார்த்துக்குங்க. சிங்கிள் வே சுவிட்ச் இருக்கு பார்த்தீங்களா? சிங்கிள் வே சுவிட்சில் மேல் டெர்மினல்லேருந்து அவுட்புட்லேருந்து எடுத்து டூ வே சுவிட்சில் சென்டரில் காமனில் கொடுக்கணும். அதே டூ வே சுவிட்சில் அந்த சென்டரில் கொடுத்த டூ வே சுவிட்சோடைய கீழே டெர்மினல்லேருந்து எடுத்து இன்னொரு டூ வே சுவிட்சில் சென்டரில் கொடுக்கணும். ஓகேவா? இது நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து லோடை வந்து எப்படி கனெக்ட் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? லாஸ்ட் உள்ள லாஸ்ட் உள்ள பல்பை இந்த டூ வே சுவிட்சில் கீழே கீழ் டெர்மினலில் இப்போ வந்து இந்த சொல்கிறேன் இருங்க வரேன், கீழே கொடுத்துக்கணும். இப்போ இங்கே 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 இன்கமிங் கொடுப்போம். இது வழியாக இங்கே போய் இப்போ இங்கே வந்திருக்கு. இப்போ மூணுத்துக்குமே ரெண்டுத்துக்குமே வந்து சப்ளை வரும். இப்போ இது மேலே இன்னொரு லேம்பை வந்து மேலே கொடுக்கணும். நான் கடைசியாக உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இன்னும் தெளிவாக புரியுற மாதிரி. இப்போ இந்த இன்னொரு பல்போட இதை எடுத்து வந்து முதல் கனெக்ட் பண்ணியிருக்க டூ வே சுவிட்சோடைய மேலே கொடுக்கணும். இப்போ வந்து எல்லா பல்போடைய எல்லா பல்புலையும் உள்ள ஒரு லீடை வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணிட்டோம். அதாவது லைன்னு வச்சுக்கோங்க, இதுதான் நியூட்ரல். ஓகேவா? இது லைன். இப்போ நம்ம லைன் எப்படி கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஓகே, இது மெயின் லைன். ஓகேவா? இதுதான் மெயின் லைன். இப்போ நீ கீழே தான் நினைக்கிறேன். என்ன டச் பண்ணுப்பா, கையா கை டச் பண்ணு, கை டச் பண்ணு. ஓகே, இது மெயின் லைன். நான் பெட்டில் உட்காந்துருக்கனால எனக்கு கிடைக்கல. இப்போ ஓகே கிடைக்குதா? இதுதான் மெயின் லைன். இதை ஒன் வே சுவிட்ச் சொன்ன பார்த்தீங்களா, சிங்கிள் வே சுவிட்சு, அதுக்கு கீழே இன்புட்டில் கொடுக்கணும். இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ எப்படி சப்ளை போகுதுன்னு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எப்படின்னா இப்போ இந்த சுவிட்சை நம்ம சிங்கிள் வே சுவிட்ச் ஆன் பண்ணும்போது இங்கே சப்ளை போய் இது மூலியமா இந்த டூ வே சுவிட்சுக்கு போகும். ஓகேவா? இப்போ இந்த டூ வே சுவிட்ச் ஆப்ரேட் பண்ணும்போது இது மூலியமா இந்த டூ வே சுவிட்சுக்கு போகும். இப்போ இந்த டூ வே சுவிட்சுக்கு போச்சுன்னா இந்த ரெண்டு பல்புக்குமே சப்ளை போகும். இந்த டூ வே சுவிட்சுக்கு சென்டரில் சப்ளை இருக்கனால இந்த பல்புக்கு சப்ளை போகும். இப்போ லைன் எல்லாம் கொடுத்தாச்சு. இப்போ நியூட்ரல் எப்படி கனெக்ட் பண்ண போறோம்னா எல்லா நியூட்ரலையும் அவன் ஒயர் ஆடிட்டே இருக்கிறான் இல்லையா, எல்லா நியூட்ரலையுமே ஜாயின் பண்ணிக்கிட்டோம்.
ரியான்.
ப்ளீஸ். ஓகேவா? இப்போ இதோட மெயின் நியூட்ரல் நேற்று நம்ம ஒயரிங் பண்ணும்போது டேப் பண்ணாமல் பண்ணது நெருப்பு வந்துருச்சு. ஸோ நம்ம அதனால இன்னைக்கு வந்து பக்காவாக டேப் பண்ணிடலாம். நேற்று நம்ம டேப் அடிக்காமல் பண்ணதுனால ஸ்பார்க் வந்துருச்சு. ஸோ அதனால இன்னைக்கு நியூட்ரல்லாம் டேப் அடிச்சிடுறோம். ம் இப்போ நான் உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்லிடுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் சிங்கிள் வே சுவிட்ச் யூஸ் பண்ணுறோமா, அந்த சிங்கிள் வே சுவிட்சுக்கு இன்கமிங் சப்ளை கொடுத்துட்றோம். அதுலேருந்து அவுட் எடுத்து டூ வே சுவிட்சுக்கு சென்டரில் கொடுக்குறோம். அப்போ டூ வே சுவிட்சுக்கு சென்டரில் கொடுத்தா மேலேயும் சப்ளை இருக்கும், கீழேயும் சப்ளை இருக்கும். நம்ம சுவிட்சை ஆப்ரேட் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. ஸோ இப்போ கீழ் பக்கமாக நம்ம சுவிட்ச் ஆப்ரேட் பண்ணும்போது கீழ் சப்ளை கீழ் வழியாக சப்ளை போய் இந்த டூ வே சுவிட்சுக்கு போகும். அப்போ இந்த டூ வே சுவிட்ச்லையும் மேலேயும் சப்ளை யூஸ் பண்ணிக்கலாம், கீழே யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ நம்ம கீழே ஒரு லேம்ப் கனெக்ட் பண்ணியிருக்கோம், மேலே ஒரு லேம்ப் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த சுவிட்சுக்கு மேலே ஒரு லேம்ப் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ தெளி புரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. இதுதான் கனெக்ஷன், இதுதான் Godown wiring. இதில் நீங்கள் இப்போ இன்னொரு லேம்ப் யூஸ் பண்ணுறீங்கன்னா இன்னொரு டூ வே சுவிட்ச் இன்னொரு டூ வே சுவிட்ச் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கணும். இன்னொரு டூ வே சுவிட்ச் கனெக்ட் பண்ணீங்கன்னா இன்னொரு இன்னொரு லேம்ப் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சப்ளை கொடுத்து ஆன் பண்ணி பார்த்துருவோம். எப்படி திருப்புறது? ஓகே, இப்படி திருப்பிப்போம். ஆ சரி, இப்படியே திருப்பிப்போம். ஆ தலைகீழே இருக்கட்டும். ஓகேவா? இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணிட்டேன். இதில் தான் இன்கமிங் சப்ளை நம்மளுக்கு வந்து நிற்கும். ஸோ லைன் ஆன் பண்ணிட்டா ஒரு லைட் எரியுதா? இப்போ இதை ஆன் பண்ணால் இந்த லைட் ஆஃப் ஆகிட்டு இந்த லைட் எரியுது. இப்போ இதை போட்டால் இந்த லைட் ஆஃப் ஆகிட்டு இது எரியும். இதை இது ஆஃப் பண்ணால் டோட்டலாக ஆஃப் ஆகிடும். இதுதான் Godown wiring. ஸோ இங்கே ஆன் பண்ணுறோம், இங்கே எரியுது. இப்போ நீங்கள் எந்த சுவிட்சை மாற்றி ஆஃப் பண்ணாலும் ஆன் பண்ணாலும் பல்ப் எரியும். உங்களுக்கு கான்செப்ட் புரியும் நினைக்கிறேன். இப்போ டோட்டலாக ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்க, உங்கள் சைட்லேருந்தே காட்டுறேன் பாருங்க. ஓகே, இப்போ இதுக்கு இன்கமிங் சப்ளை சாரி இதுக்கு இன்கமிங் சப்ளை கீழே கொடுத்துருக்கோமா? இப்போ இந்த லைனை ஆன் பண்ணுறோம். ஒன்று எரியுதா?
இருங்க வரேன். ஓகே, ஃபர்ஸ்ட்லேருந்து காட்டுறேன். எல்லாமே வந்து இப்போ ஆஃப்ல இருக்குது. ஓகேவா? இப்போ எல்லா சுவிட்சுமே ஆஃப்ல இருக்குது, உங்களை பார்த்த மாதிரி தான் இருக்குது. ஓகே, ஒன்று ஆன் பண்ணுறேன், சிங்கிள் கேங் சிங்கிள் வே சுவிட்ச் ஆன் பண்ணுறேன், ஒரு பல்ப் எரியுது. டூ வே ஆன் பண்ணால் இது கட் ஆகிட்டு இது எரியுது. இன்னொரு டூ வே ஆன் பண்ணால் இது கட் ஆகிட்டு இது எரியுது. இது ஆஃப் பண்ணிங்கன்னா டோட்டல் ஆஃப் ஆகிடும். இது ஆன் பண்ணால் இது எரியுது. அப்படியே சேம் தான், சேம். புரியும் நினைக்கிறேன். இன்னொரு முறை கடைசியாக சொல்கிறேன், பார்த்துக்குங்க. என்னன்னா சிங்கிள் வே சுவிட்சுக்கு இன்கமிங் கொடுக்குறோம், அவுட் எடுத்து டூ வே சுவிட்சோட சென்டரில் கொடுக்குறோம். டூ வே சுவிட்சோட கீழ் பக்கம் டெர்மினல்லேருந்து எடுத்து இன்னொரு டூ வே சுவிட்சோட சென்டரில் கொடுக்குறோம். இந்த டூ வே சுவிட்சில் ரெண்டு பக்கமும் பாயிண்ட் இருக்கனால ரெண்டு லைட் கனெக்ட் பண்ணிடுறோம். இந்த டூ வே சுவிட்சில் ஒரு பக்கம் பாயிண்ட் இருக்கனால ஒரு பல்பு கனெக்ட் பண்ணிடுறோம். இன்னும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சர்க்யூட் டயக்ராமும் கீழே போடுறேன். Godown wiring உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததா நம்ம வந்து மாஸ்டர் சுவிட்சை பத்தி ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். ஆக்சுவலாக நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு, மாஸ்டர் சுவிட்சை பத்தி போடுங்க அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வந்து மாஸ்டர் சுவிட்சை பத்தி தான் நம்ம போட போறோம். அதுக்கு இந்த வீடியோக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதை போடுங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பா அடுத்த வீடியோ நான் அதை போடுறேன். கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. பிகினர்ஸுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. வேற என்ன, இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான எலக்ட்ரிக்கல் வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வரேன், பாய்.